அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மிதுன ராசி நேர்களே, மிதுன லக்ன நேர்களே, உங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளாத ஒரு விஷயத்த இந்த வீடியோ மூலியமாக சொல்கிறேங்க. இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு உண்மையான சமர்ப்பணம் கூட சொல்லலாம். உண்மைக்கு நிகர் இவர்கள் தான். ஐந்து வருட காலமாக சனி பகவானால் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் மிதுன ராசினியர்கள். மனதளவிலும் சரி, பொருளாதார அளவிலும் சரி மிகுந்த சிரமத்தை உண்டாக்கி கொண்டிருப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி தான். ஒருத்தங்களுக்கு ஃபிசிக்கலாக பிரச்சனை இருக்கும், ஒருத்தங்களுக்கு மென்டலாக பிரச்சனை இருக்கும். ஆனால் ரெண்டையுமே சேர்த்து சமாளிச்சுக்கிட்டு குடும்ப பாரத்தை தாங்கி கொண்டு வாழ்க்கையில் ஓடக்கூடிய நபர் முதல் ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி தான். ஒரு போர் நடக்குது, அங்கே ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் பலியாடு யாரு கொடுக்குறான்னு பார்த்தா ஃபஸ்ட்டு மிதுன ராசி தானா. ஏன்னா இவங்க ஒருத்தங்க உண்மையாக இருந்துட்டாங்கன்னா அந்த உண்மைக்காக எவ்வளவு தூரம் வேணால் போவாங்களாம். நம்ம மேலே பாசமாக இருக்காங்க, நம்ம மேலே உண்மையாக இருக்காங்க, நம்ம இவங்களுக்காக என்ன வேணால் செய்யலாங்கிற அந்த சாக்ரிஃபைஸிங் அதிகமாக இருக்கும். ஆரம்பத்தில் மிதுன ராசிக்காரங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. நிறைய யோசிப்போம், இவங்களோட பழகலாமா, பேசலாமா, இவங்க கரெக்டான பர்சன் தானா, இவங்க ரிஸ்க் எடுக்கலாமா, இவங்க செல்ஃபிஷாக இருக்கிற மாதிரி இருக்குது, இவங்க மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுலாம் நிறைய தோணும். ஆனால் அந்த மிதுன ராசி நபர்களுடைய நம்ம பழகும்போது மட்டும்தான் அவருடைய உண்மையான சொரூபம் அப்படிங்கிறது தெரியும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விருச்சிகம், மகரம் இது ரெண்டும் ஒத்து போகாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த ராசியில் திருமணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. மிதுன ராசிக்காரங்க உடலால் அதிகமாக பாதிப்படையக்கூடிய ராசி. ஒரு சிறு வயது முப்பது வயசுலேயே உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறையா மிதுன ராசினியர்களுக்கு வந்துடும். காரணம் என்ன? காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசி, முயற்சி ஸ்தானாதிபதி ராசி. அப்படி இருக்கும்போது வீட்டில் முதல் குழந்தையாக மிதுன ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா கர்மா மொத்தத்தையும் வாங்கிக்கிட்டு அவங்க படுற பாடு இருக்கே, சொல்லி மீள முடியாது. மிதுன ராசி மிதுன லக்னமாக இருக்காங்க அப்படின்னா குழந்தை தாமதம் அப்படிங்கிறது கூட அதிகமாக ஏற்படும். அதே மாதிரி இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரும். வேறொரு நபருடன் பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது வரும். அது ஏன் வந்தது, எதனால் இவ்வளோ பிரச்சனை, இன்னொரு விஷயம் இதுலேருந்து நம்ம எப்படி வெளில வருது அப்படிங்கிற மாதிரி பல சிக்கல்களில் மாட்டிப்பாங்க. யாருக்கும் ரகசியத்தை சொல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் தனக்கு எதிரியும் தெரிஞ்சு அவங்கள்ட்டே தன் ரகசியத்தை சொல்லி மாட்டிக்கிட்டு அவங்க படுற பாடு அவ்வளோ பெரிய பாடு. உடலாலும் மனதாலும் பாதிக்கப்பட்டவர்கள் அடுத்தவங்க பொருளாதாரம் ஒரு ஹெல்ப் கேட்கும்போது கொடுத்துட்டு அவங்க தனியாளாக நிற்பாங்க பாருங்க, அதுதான் கஷ்டமாக இருக்கும்.
பொருளாதாரத்தில் ரொம்ப வீக்காக இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, காசே இல்லைங்கும்போது உதவின்னு ஒருத்தங்க கேட்டுட்டாங்கன்னா தன்னால் முடியலனாலும் அவங்களுக்கு ஓடி போய் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை மிதுன ராசினியர்களுக்கு உண்டு. குடும்பத்தில் மிதுன ராசினியர்கள் இருந்தாங்கன்னா கணவனோ மனைவியோ எப்படி இருக்காங்கன்னாலும் சரி, தாய் தந்தையரை விட்டு கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப போராடுவாங்க. அவங்களோட ஆயுள் மேலே ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. முக்கியமாக அவங்களுடைய வாழ்க்கை தேவைக்காக தன்னுடைய வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வாழக்கூடியவர்கள். பெருசாக சொத்து சுகம்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் மரியாதை, கொஞ்சோண்டு அன்பு, இது மட்டும் உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குங்க. பாசத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள். இவங்களை நீங்கள் நம்பிக்கை துரோகத்தில் வீழ்த்தவே முடியாது. இவங்களை வீழ்த்தணும்னா அன்பால் வீழ்த்தலாம், பாசத்தால் வீழ்த்தலாம். ஏன் உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் உன்னை காதலிக்கிறேன், உன் மேலே ஆசையாக இருக்கேன், நீ தான் என்னோட உலகம்னு சொன்னீங்கன்னா வேறு எந்த ஆயுதமும் இல்லாமல் மிதுன ராசினியர்கள் வீழ்ந்து விடுவார்கள். மிதுன ராசினியர்களுடைய கண்கள் மிகவும் அழகாக இருக்கும். மிதுன ராசினியர்கள் பழக பழக பேச்சு ரொம்ப இனிமையாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் அவங்க வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு பொக்கிஷமான வாழ்க்கையாக இருக்கும். அவங்க போடுற ரோடும் சரி கோடும் சரி ஒரு லைஃப்பில் கற்றுக்க வேண்டிய சில பாடங்கள் நிறையா இருக்கும். இவங்க கூட பழகும்போது நமக்கு நிறைய அனுபவங்கள் ஏற்படும். அடுத்தவங்களுடைய மனத்திற்கு தகுந்தாற்போல் பழகுபவர்கள். எங்காலத்தை கொண்டும் குத்தி காட்டுறதோ இல்லை சொல்லி காட்டுறதோ இல்லை காயப்படுத்துறதோ கீறதோ இவங்கள்ட்ட இருக்கவே இருக்காது. இவங்க அப்படி செய்யறாங்கன்னா உங்களை சுத்தமாக அவங்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். மனதளவிலும் சரி பேச்சு வழக்கிலும் சரி தன்னிலை மாறாதவர்கள். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, தனக்கு ஒரு நண்பன், தனக்கு ஒரு காதலி, தனக்கு ஒரு தாய்னு இருக்கும்போது அவங்களுடைய இழப்புங்கிறது தேவையில்லாமல் இழக்க மாட்டாங்க. உதிரத்தால் அதிகமாக உதவுபவர்கள், இரத்த தானம் பண்ணுவர்கள், அன்னதானம் பண்ணுவர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல் ஆள் மிதுன ராசினியர்களாக தான் இருப்பாங்க. ஒரு வீட்டில் அஞ்சு குழந்தை இருக்கு. அந்த அஞ்சு குழந்தையில ஒரு தந்தையின் கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று போராடக்கூடிய ஒரு குழந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க தான். ஒருத்தங்க படித்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க, ஒருத்தங்க படித்து கலெக்டர் ஆகணும், ஒருத்தங்க படித்து கார் வாங்கணும், ஒருத்தங்க வீட்டில் நம்ம தான் முதல் படிப்பு படிக்கணுங்கிற கனவுகள் இருக்கும். ஆனால் ஒரு சில தந்தைகளுக்கு சொந்த வீடு கட்டணும், நம்ம வெளிநாடு போய் பார்க்கணுங்கிற சில மறைமுக கனவுகள் இருக்கும். அதை பசங்க மேலே திணிக்க மாட்டாங்க, ஏன்னா பசங்களுக்கு பேர்டன் ஆகிடணும். ஆனால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் தந்தையின் கனவான இந்த புது வீடு கட்டுறது, புது வீட்டுக்கு போகிறது, தந்தைக்கும் தாய்க்கும் மனதளவில் இருக்கக்கூடிய சிறு சிறு குறைகளையும் நிவர்த்தி செய்து குழந்தைகளுக்கான நல்ல தகப்பனாகவும் திகழக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு விஷயம் தோல்வி அடைந்து விட்டது அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பார்ப்பாங்க. நல்ல புத்திசாலித்தனமான அமைப்புடையவர்கள். இந்த மிதுன ராசிக்காரங்கள்ட்ட நம்ம அட்வைஸ் கேட்டோம்னா நம்மளுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
இவங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி சந்திர பகவான் கடகம், குரு பகவான் உச்சம், செவ்வாய் பகவான் நீச்சம். குடும்பத்துல மருத்துவ செலவுகளுக்காகவே வாழ்க்கையை செலவழிப்பாங்க. நல்ல அறிவுகள், நல்ல தெளிவு இருக்கணுங்கிறதுக்காக குடும்பத்துக்காக போராடுவாங்க. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், சூரிய பகவான் வீடு. லைஃப்ல சின்ன லெவல்ல முயற்சி செய்கிறது வேற, பெரிய லெவல்ல முயற்சி செய்கிறது வேற. இவங்க பெரிய லெவல்ல முயற்சி செய்வாங்க. நாலாம் வீட்டு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் புதன் பகவான் தான். சுக்கிரன் நீச்சம், புதன் உச்சம். அதாவது பணம், காசு, எதிர்பார்ப்பு, சந்தோஷம் எல்லாமே விட்டு போனாலும் நம்ம யோசிச்சது நேர்மையாக வாழணும்னு நினைக்கிறது, அன்பாக இருக்கிறதுங்கிற விஷயத்துலேருந்து மாறவே மாட்டாங்க. அதை என்றைக்குமே நிரந்தரமாக வச்சுப்பாங்க. ஒருத்தங்களுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கும் தெரியுமா, தனி ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லுவாங்கல்ல. இவர்களுக்கு தனி மதிப்பு என்ன தெரியுமா? அன்பு காட்டுவது மட்டும்தான். அந்த அன்பு நேர்மையான அன்பாக இருக்கும். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. எதிரிகளே இருந்தாலும், நீ எதிரியாக இருந்தாலும் உன்னிடம் உண்மை இருந்தால் சொல்கிறேன், நீ பிழைத்து போன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் மிதுன ராசி நேயர்களாக மட்டும்தான் இருப்பார்கள். அதே மாதிரி ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம், சுக்கிர பகவான் வீடு. கடவுள் மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கும். ஒரு அடி வாங்கி, தோல்வி வாங்கி, ஏமாற்றம் அடைந்து, நம்பிக்கை துரோகம் அடைந்து, கஷ்டப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ற நேரத்திலும் இறைவன் காப்பாற்றுவான், நல்லது நடக்கும், நாம் நேர்மையாக இருக்கணுங்கிற அந்த செயல், அந்த சிந்தனை முடிஞ்ச வரைக்கும் மிதுனராசினிகள் காப்பாற்றுவார்கள். மேலதிகாரிகள், வயது மூத்தவர்கள், அதே மாதிரி தன்னுடைய தாய் தந்தைக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். மனசுல தாங்குற அகங்காரம் இருக்கவே இருக்காது. தன்னுடைய லெவல் பெரிய லெவலாக இருந்தாலும் தனக்கு சொல்லி கொடுத்தவர்களை, தன்னை மேலே தூக்கி விட்டவங்களை என்னைக்கும் மறக்க மாட்டாங்க. ஆறாம் இடம் ரணரோண ருத்ரஸ்தானம், செவ்வாய் பகவான் வீடு. உடல் பிரச்சனை வந்ததுன்னா தனிப்பட்ட முறையில் ஃபீல் பண்ணி சரி பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க தவிர யாரையும் டிபெண்ட் பண்ணி யாரையும் கஷ்டப்படுத்தி மேலே வரணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அப்படி இவங்க என்னால் முடியலன்னு சொல்கிறாங்கன்னா அது பெரிய லெவல் உடம்பாக தான் இருக்கும். ஏழாம் இடம் குரு பகவான் வீடு, கலத்திரஸ்தானம். வரக்கூடிய குணவதி, வரக்கூடிய குணவகன் மா அதாவது ஆணோ பெண்ணோ ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருக்கணும். நம்ம வீட்டுக்கு ரொம்ப அரு உறுதுணையான ஒருவர் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கும். எட்டாம் வீடு அஷ்டமஸ்தானம், குரு பகவான் நீச்சம், செவ்வாய் பகவான் உச்சம். இந்த அஷ்டமஸ்தானம் உடலால் ஒரு பிரச்சனை வருதுன்னா மிதுனராசிக்காரர்கள் உடனே அந்த உடலை கேல் பண்ணி பார்த்துக்கணும். அது என்ன பிரச்சனையோ அதை சரி பண்ணணும். முக்கியமாக இவங்களுக்கு பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் செய்யும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யணும். தெரிஞ்ச தொழில், தெரிஞ்ச விஷயமாக இருந்தாலும் தெரிந்து கொண்டு செல்வது நல்லது. பணங்காசு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாரையும் அவ்வளோ சீக்கிரமாக நம்பக்கூடாது. முக்கியமாக வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் கவனம் தேவை. பத்தாம் வீடு தொழிற்ஸ்தானம். இந்த பத்தாம் வீடு தொழிற்ஸ்தானம் சனி பகவான் வீடு.
ஸோ பத்தில் சனி பகவான் வீடுங்கும் போது உனக்கு பதவி உயர்வு, பதவி மரியாதை, பதவி ஆசை அப்படிங்கிறது அதிகமாக ஏற்பட்டு அதை நிறைவேற்றி கொடுப்பார். ஆனால் அதை நிறைவேற்றுவதற்குள் படாத பாடுபடுத்த வச்சிடும். நீங்கள் ஒரு படிப்பு படிக்கிறீங்கன்னா மான மரியாதை இழந்து படிக்கணும். மேலே வரீங்கன்னா கஷ்டப்பட்டு அனுபவப்பட்டு மேலே வரணும். ஒரு விஷயத்த உங்க நீங்கள் எல்லாருக்கும் ஈஸியாக சொல்லி கொடுத்துருவீங்க. உங்களுக்கு அடுத்தவங்க ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கறதுக்குள்ள உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி ரொம்ப வேதனைப்படுத்தி மன உளைச்சல் ஆக்கி விடுவாங்கன்னே சொல்லலாம். உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியம் அதிகப்படும். பதினொன்றாம் வீடு, இந்த பதினொன்றாம் வீடு அப்படிங்கிறத தாண்டி பாக்கியஸ்தானமும் நல்லா இருக்கு. அதே மாதிரி பதினொன்றாம் வீடு செவ்வாய் பகவான் மேஷ ராசி, இங்க சூரிய பகவான் உச்சம். நீங்க மேலதிகாரியை மட்டும் அனுசரித்து சென்று தாய் தந்தையரை அனுசரித்து செஞ்சால் ரொம்ப லாபம் அப்படிங்கிறது ஏற்படும். உங்க வாழ்க்கையில பல உச்சமான விஷயங்கள் ஏற்படும். பிஸ்னஸ்ல என்னைக்குமே மிதுன ராசிக்காரங்க கொடிகட்டு தான் பறப்பீங்க. நீங்க அடுத்தவங்களுக்காக பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா நீங்க ஏமாந்து போடுவீங்க. நீங்க உங்களுக்காக பிஸ்னஸ் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யுங்க, தெரிஞ்ச விஷயத்த செய்யுங்க. யாரோ ஒருத்தங்க நல்லா இருக்கணும், யாரோ ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க, யாரோ ஒருத்தங்களை காப்பாற்றணும்னு மட்டும் பிஸ்னஸ் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு வேதனையும் நிம்மதி இழப்பையும் மட்டுமே தரும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் எது செய்வது அப்படிங்கிறத தாண்டி எது செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யாருக்காக செய்கிறோங்கிறத தாண்டி எதுக்காக செய்கிறோங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் உங்களை காப்பாற்று. பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ஸோ ஆசையே உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு காரணமாகவும் இருக்கும். சந்திரன் உச்சம், நிறைய எண்ணங்கள் தோணும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை செஞ்சால் கரெக்டா, அதை செஞ்சால் கரெக்டான்னு அதிகமாக தோணும். பிறருடைய நலனை சார்ந்து இல்லாமல், குடும்ப நலனை சார்ந்து இல்லாமல், தனிப்பட்ட நலனை சார்ந்து ஒரு எழுபது சதவீதம் முடிவெடுங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என்றைக்குமே ஒன்று சொல்கிறேன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தனக்கு மிஞ்சியது மட்டுமே தானம் என்பதை மனதில் ஆழமாக முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளமாக அமையும்னு சொல்லலாம். ஜூன் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூ திருநாள்னு சொல்லுவாங்க. இந்த நாள் கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண்கள் கோவில்கள், தோழிகள், கணவன் சாரி மனைவி, தாய், சகோதரி யாருக்கு வேணால் பூ வாங்கி கொடுங்க. பெண்கள் உங்களை சுற்றி உள்ள எந்த பெண்களுக்கும் பூ வாங்கி கொடுங்க. இந்த நாள் நீங்கள் பூ வாங்கி கொடுக்க வாங்கி கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டில் உள்ளவங்களோட ஆயுள் பலம் அதிகமாகும். இது நிதர்சனமான உண்மை. வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்குங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.